வணக்கம். நமது இலக்கிய பூஞ்சோலையில் ஒலிம்பிக் பற்றிய வரலாற்று தகவல்களை கேட்போம். கிரேக்க நகரமான ஒலிம்பியாவில் கிமு எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கிமு முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வரை ஜீசஸ் கடவுளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வந்தன. இந்த போட்டியானது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு முதல் நவீன வடிவம் பெற்று ஒலிம்பிக் போட்டியாக மாறியது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியை ஒருங்கிணைத்த பியர் டி கூபர்டின் என்பவரே ஒலிம்பிக் போட்டியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். முதல் ஒலிம்பிக் கொடியை வடிவமைத்தவரும் இவரே. இதுவரை முப்பத்தி இரண்டு ஒலிம்பிக் போட்டிகள் நடத்தப்பட்டுள்ளன. லண்டன் ஒலிம்பிக். லண்டனில் இதுவரை மூன்று ஒலிம்பிக் போட்டிகள் நடந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பனிரெண்டு ஆகிய வருடங்களில் நடந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஒலிம்பிக்கில் பதிமூன்று நாடுகள் கலந்து கொண்டன. இரண்டாயிரத்தி பனிரெண்டில் இருநூற்றி ஐந்து நாடுகள் கலந்து கொண்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் நடந்த ஒலிம்பிக் போட்டிகளில் முதன் முதலாக கயிறு இழுக்கும் போட்டி நடைபெற்றது. அதுவே முதலும் கடைசியுமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் நடைபெற்ற ஒலிம்பிக் துவக்க விழா அணிவகுப்பில்தான் தடகள வீரர்கள் முதன் முதலாக கலந்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற லண்டன் ஒலிம்பிக் போட்டியில்தான் முதன் முதலாக ஒலிம்பிக் போட்டியின் தொடக்க நாளில் நடத்தப்படும் கோலாகலமான விழாவும் நடைமுறைக்கு வந்தது. இன்றைய ஒலிம்பிக்ஸ் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் ஏதென்ஸ் நகரில்தான் துவங்கியது. நவீன ஒலிம்பிக் போட்டி உருவாக்கப்பட்ட நாளான ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதியை உலக ஒலிம்பிக் தினம் என்று அனைவரும் கடைபிடித்து வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் முதன் முதலாக ஒலிம்பிக் தீபம் ஆம்ஸ்டர்டாம் என்பவரால் ஏற்றப்பட்டது. ஒலிம்பிக் தீபமானது ஒலிம்பிக் போட்டி துவங்கும் பல மாதங்களுக்கு முன்பாகவே கிரீஸ் நாட்டின் ஒலிம்பியாவில் ஏற்றப்படும். பின்னர் பல நாடுகளில் பல வீரர்களால் ஏந்தி செல்லப்பட்டு ஒலிம்பிக் போட்டி நடைபெறும் துவக்க நாளன்று மைய அரங்கிற்கு கொண்டு செல்லப்படுகிறது. ஒலிம்பிக் கொடியில் ஆறு வண்ணங்கள் இருக்கும். வெள்ளை நிறத்தை பின்புலமாக கொண்ட கொடியின் மீது ஊதா, மஞ்சள், கருப்பு, பச்சை, சிவப்பு ஆகிய ஐந்து நிறங்களில் வளையங்கள் வரையப்பட்டிருக்கும். இவை Asia, Africa, Europe, Australia, America ஆகிய ஐந்து கண்டங்களை குறிக்கின்றது. இந்த கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதன் முதலாக பறக்கவிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஐந்து ஒலிம்பிக் வளையங்களும் வடிவமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒலிம்பிக் விளையாட்டில்தான் முதன் முதலாக பயன்படுத்தப்பட்டது. வெள்ளை நிறத்தை பின்புலமாக கொண்ட கொடியின் மீது ஊதா, மஞ்சள், கருப்பு, பச்சை, சிவப்பு ஆகிய ஐந்து நிறங்களில் வளையங்கள் வரையப்பட்டிருக்கும். இவை ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா ஆகிய ஐந்து கண்டங்களை குறிக்கின்றது.